Friends, இந்த muthaleetukalam பதிவில் நாம பேச போகிற தலைப்பு Petrol, Diesel, LPG விலை குறைப்பு எதை குறிக்கிறது? ரொம்ப நாளாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். நான் யூபி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இதை குறைக்கணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். ஆனால் இது நடக்கவில்லை. ஒருவேளை நடக்குமோ நடக்காதோ என்று கூட பலருக்கு தோன்ற ஆரம்பித்து விட்ட ஒரு நேரத்தில் திடீர்னு Petrol, Diesel, LPG ஆகிய மூன்றிலும் விலையை அரசு குறைத்திருக்கிறது. இதற்கான பில் மத்திய அரசுக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் ஓராண்டிற்கு இருக்கும் என்று நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறார். இப்ப என்ன அவசரம் அப்படிங்கிறதா கேள்வி. அடிப்படையில ஒரு பக்கம் பணவீக்கம் அதிகரித்து கொண்டே போகிறது, இன்னொரு பக்கம் வளர்ச்சிக்கு பல சவால்களாக இதே பணவீக்கம் அமைகிறது. இது ரெண்டும் இப்படியே இருந்துச்சுனாக்கா ரெண்டு விஷயங்களை அரசு கையெடுக்க வேண்டியிருக்கும். முதல்ல பணப்புழக்கத்தை குறைக்க வேண்டியிருக்கும், வட்டி விகிதத்தை கூட்ட வேண்டியிருக்கும். இது பொருளாதாரத்திற்கு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இல்லை என்பதை நாம இங்க புரிஞ்சுக்கணும். சரி, இதை ரெண்டை தவிர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உறுதியா தவிர்க்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்ஃபிளேஷனரி சுச்சுவேஷன் உலகம் பூராவும் வட்டியை உயர்த்த செய்யும், பணப்புழக்கத்தை குறைக்க செய்யும். ஸோ இது ரெண்டும் செஞ்சுதான் ஆகணும். இதுல இருந்து எந்த விதமான எஸ்கேப்பும் கிடையாது. ஆனா அதே சமயத்துல வளர்ச்சிக்கு பாதிப்பு அதிகம் வராத வகையில வளர்ச்சி கொஞ்சம் குறையலாம், ஆனா ரொம்ப குறையக்கூடாது அப்படின்ற ஒரு ஏரியால கவர்மெண்ட் கவனமாக இருக்க வேண்டும். அந்த கவனம் தான் இந்த முன்னெடுப்பு என்பது என்னுடைய கணிப்பு. ஏன்னா பணவீக்கம் மேலும் அதிகரிக்கிறது முன்னாடி கொஞ்சம் Petrol விலையை குறைச்சாக்கா அது நிச்சயமாக இன்ஃபிளேஷனரி நம்பர்ஸை கொஞ்சம் கட்டுப்படுத்தும். அது மட்டுமல்ல, அரசுக்கு வரக்கூடிய வருவாயை இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்தா கூட மேக்ரோ எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிற ஏரியால அரசு நிச்சயமா ஸ்கோர் பண்ணும். எப்படின்னு நான் சொல்றேன். இன்னைக்கு நாம இதை கட்டுப்படுத்தலைனாக்கா இன்ஃப்ளேஷன் இன்னும் ரொம்ப வேகமா அதிகரிச்சாக்கா ரூபாயினுடைய மதிப்பில் அது நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக மேலும் இன்ஃப்ளேஷன் அதிகரிக்கும். ஸோ ஒரு விஷயத்தை காலத்தோட செய்யலைன்னா அது கட்டுக்கடங்காமல் போய்விடும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கு உதாரணம் 2012 நடந்த நிகழ்வுகள். அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்த கஷ்டப்பட்டோம், எப்படி தடுமாறணும், அப்புறம் எப்படி நம்ம அதை கட்டுப்படுத்தணும்ன்ற அந்த அனுபவங்கள் இந்தியாவிற்கு இருக்கிறது. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா மற்ற உலக நாடுகள் இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா 30-40 வருஷமா இந்த மாதிரி நிகழ்வு அவங்களுக்கு நடக்கல. ஆனா நம்ம நாட்டில் கவர்னன்ஸ் எப்பவுமே முன்னும் பின்னுமா இருக்கிறதுனால சில நேரங்களில் முடிவுகளை நம்ம சரியா எடுக்காதனால நாம எல்லா விஷயத்தையுமே கற்று அறிந்திருக்கிறோம், பட்டு அறிந்திருக்கிறோம். இந்த ஒரு புரிதல் தான் நமக்கு இன்னைக்கு இந்த முடிவை எடுக்க நமக்கு உதவுது. ஓகே, இந்த முடிவு போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருக்கும் தெரியாது. அதுதான் உண்மை. என்ன ரீசன்னா ஆயில் பிரைஸ் இறங்கினாக்கா நாம ஒரு நல்ல இடத்துல இருப்போம். ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு இன்ஃபிளேஷனரி ப்ரெஷர் இருக்காது, OMCக்கு பிரச்சனை வராது, அதாவது எண்ணெய் சுத்திகரிப்பு மற்றும் விற்பனை நிறுவனங்கள் பாதிக்கப்படாது. அரசுக்கும் ஓரளவுக்கு வருவாய் வரும். இந்த இழந்த 1 லட்சம் கோடி ரூபாயோட அரசினுடைய இழப்புகள் நின்றுவிடும். ஆனால் பொருளாதார இழப்புகள் கட்டுப்படுத்தப்பட்டுவிடும். சோ அரசு தன்னுடைய வருவாயை இழந்து பொருளாதாரத்தை ஸ்டெபிலைஸ் பண்ண ட்ரை பண்ணுது. இதை தவிர வேற வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஆனால் இதை இந்த நேரத்தில் செய்தது நல்லதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒரு 2 வாரம் முன்னாடியே இதை செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஆனாலும் சற்றே தாமதமானாலும் இது சரியான முடிவு என்பது என்னுடைய கணிப்பு. ஆனால் இந்த முடிவின் தாக்கம் பல வகைகளில் பொருளாதாரத்தை பாதிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மாநிலங்கள் பெரிதும் பாதிக்கப்படும். என்ன ரீசன்னா, ஒரு பக்கம் கவர்மெண்ட் கலெக்ட் பண்ற செஸ் மாநிலங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் வருது, ரெவென்யூவா வரல. இதைத்தான் நம்ம ஊர்ல தொடர்ந்து மக்களை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. அந்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி சொத்துக்களை ஏற்படுத்தலாம், சாலைகளை ஏற்படுத்தலாம், போர்ட்ஸை ஏற்படுத்தலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விவசாயத்துக்கு ஏற்படுத்தலாம். ஆனால் அந்த பணத்தை மாநில அரசுகள்னால செலவு பண்ண முடியாது. மாநில அரசுகள் செலவு பண்றதுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரி வருவாய் இந்த மாதிரி வரி குறைப்புகள் ஏற்படும் போது குறையும். ஸோ ஸ்டேட்டினுடைய ரெவென்யூ குறைய வாய்ப்பு இருக்கு. சரி, ஸ்டேட் வேணும்னா வேட் வரியை ஏத்திக்கலாம். ஆனால் அப்படி ஏத்தினா பக்கத்து மாநிலத்துல வரி குறைவா இருந்தா இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் சேல்ஸ் குறைஞ்சிரும். ஸோ அத்தகைய ஒரு லக்ஸரி அல்லது லிபர்ட்டி அல்லது ஃப்ரீடம் ஸ்டேட்ஸுக்கு இன்னைக்கு இல்லை என்பதை நாம இந்த இடத்துல பதிவு பண்ணோம். ஆனால் இதுதான் சிஸ்டம். இந்த சிஸ்டம்ல இந்த ரூல்ஸ் பிரகாரம் விளையாடித்தான் ஜெயிக்க வேண்டும் என்பது மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இருக்கக்கூடிய நிர்பந்தம். இத்தகைய ஒரு சூழ்நிலையை கடப்பதற்கு எல்லோருமே பாடுபட வேண்டும், செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். எங்க குறைக்கணுமோ எப்ப குறைக்கணுமோ அந்த இடத்துல வரிகளை குறைக்க வேண்டும். வட்டி விகிதம் அதிகம் கூடாத வண்ணம் பொருளாதாரத்தை வழிநடத்த வேண்டும். அப்படி வழிநடத்தினாதான் நாம அடைய வேண்டிய அடிப்படை குறைந்தபட்ச பொருளாதார வளர்ச்சியை இந்த வருஷம் அடைய முடியும். அதற்கு இந்த முடிவு நிச்சயமாக ஒரு சாதகமான முடிவு என்றே நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த பயணத்தில் நாம் பயணிப்போம், பொருளாதார நிகழ்வுகளை ஆய்வு செய்வோம், அதை புரிந்து கொள்வோம், சரியான வகையில் புரிந்து கொண்டு அதை நம்முடைய முதலீடிலும் தொழிலிலும் வாழ்க்கையிலும் இணைத்துக் கொள்வோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.